கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு ரோமன் கத்தோலிக்க சபையால் பின்பற்றப்படும் பாரம்பரியங்களால் தேவ வசனம் மீறப்படுகிறதா? என்னுடைய பின்னணியும் நான் ரோமன் கேத்தலிக்கிலிருந்து ரட்சிக்கப்பட்டவன். 25 வயது வரையும் இந்த ரோமன் கேத்தலிக்கை பின்பற்றி சென்றவன். பிறகு தேவன் என்னை தொட்டு சத்தியத்தின் பாதையில் நடத்தினார். நான் வேதத்தை பயில ஆரம்பித்த போது நாங்கள் எவ்வளவு காரியத்தில் வேத வசனத்தை மீறி நடக்கிறோம் என்று நான் அறிந்து கொண்டேன். அதை மற்ற ரோமன் கத்தோலிக்க சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் நான் அறிவிக்க கடமைப்பட்டுள்ளேன். நாம் ஒரு வசனத்தை வாசிப்போம். மத்தேயு 15:3. அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, நீங்கள் உங்கள் பாரம்பரியத்தினாலே தேவனுடைய கற்பனையை ஏன் மீறி நடக்கிறீர்கள்? பரிசேயர், சதுசேயர், நியாயசாஸ்திரிகள் இவர்களெல்லாம் யெகோவா தேவனை வணங்குகிறவர்கள். இவர்கள் வேதவசனத்தை போதிக்கிறவர்கள். இஸ்ரவேலர் எல்லாருக்கும் இவர்கள் நியாயப்பிரமாணத்தில் வழி நடத்துகிறவர்கள். ஆனால் இவர்கள் பாரம்பரியத்தினால் தேவன் வசனத்தையே மீறி நடக்க செய்தார்கள். இது எவ்வளவு பெரிய ஆபத்து என்று அறியாமல் செய்கிறார்கள். நம் பாரம்பரியம் தேவ வசனத்தை கூட அவமாக்கி போடுகிறது. இது மிகவும் எச்சரிப்பான ஒரு காரியம். தயவு செய்து கூர்ந்து கவனியுங்கள். முதலில் அநேக பாரம்பரியங்கள் ரோமன் கத்தோலிக்கத்தில் உள்ளது. இன்று 3 பகுதியை மட்டும் பார்ப்போம். முதலாவது, தேவன் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக. இயேசு கிறிஸ்து சாத்தானிடம் சொல்லிய வார்த்தை. தேவன் ஒருவருக்கே நாம் ஆராதனை செய்ய வேண்டும். இங்கு நாம் ஒரு வசனத்தை வாசிப்போம். யாத்திராகமம் 20:3-5. என்னையன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவர்களுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தையாயிலும் யாதொரு விக்கிரகத்தையாயிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தராகிய நான் எரிச்சல் உள்ள தேவனாயிருந்து என்னை பகைக்கிறவர்களை குறித்து பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராய் இருக்கிறேன். ஆண்டவருடைய முதலாம் இரண்டாம் கட்டளை இதுவே. ரோமன் கத்தோலிக்கத்தில் அதிக சிலை வழிபாடு நடக்கிறது. மரியாளுடைய சொரூபம், புனிதர்களுடைய சொரூபம், இயேசு கிறிஸ்துவுடைய சிலுவைப்பாடு, நிறைய சிலைகள், நினைவு சின்னங்கள், இதை நாங்கள் ஒரு மதிப்பாக கொள்கிறோம் என்று அவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் முடிவில் பார்த்தால் அது மதிப்பு அல்ல, அது சிலை வழிபாட்டுக்கே நம்மை வழிநடத்தி செல்கிறது. நீங்கள் பொதுவாக ஒரு சிலை வழிபாடு செய்கிறவர்களை பாருங்கள், அந்த சிலைக்கு மாலையிடுவர், இல்லைன்னா அந்த சிலைக்கு ஒரு ஆடையை காணிக்கையாக செலுத்துவர், இல்லை என்றால் அந்த சிலைக்கு ஒரு தேர் வைத்து இழுத்து செல்வர். இந்த காரியங்கள் புனிதர்களை வைத்தோ மரியாதை வைத்தோ இந்த காரியங்கள் நடக்கிறது. ஆனாலும் நாங்கள் சிலை வழிபாடு செய்வதில்லை, அந்த புனிதர்களுக்கு நாங்கள் மிகுந்த மதிப்பு அளிக்கிறோம் என்கிறார்கள். ஆனால் சிலை வழிபாட்டினர் செய்கிற செயல்கள் இவர்களும் செய்யும் போது இவர்களும் சிலை வழிபாட்டை செய்கிறார்கள் என்று ஊர்ஜிதமாக தெரிகிறது. தயவு செய்து அந்த வசனத்தை கவனியுங்கள். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவர்களுக்கு ஒப்பான சொரூபத்தையாகிலும் யாதொரு விக்கிரகத்தையாகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். வானத்தில் தேவதூதர்கள், பூமியில மனிதர்கள், மிருகங்கள், பறவைகள், தண்ணீருக்குள்ள மீன்கள், எந்த ஒரு சொரூபத்தையும் யாதொரு விக்கிரகத்தையும் உண்டாக்கவே வேண்டாம், அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம் என்று தெளிவாக வேதம் சொல்லியிருக்கிறது. ஆனாலும் இவர்கள் உண்டாக்கி வழிபடுகின்றனர். நானும் 25 வருடமாக இதை நான் செய்து வந்தேன். வேதத்தை அறிந்து கொண்ட பின்பு இந்த விக்கிரக ஆராதனை விட்டு நான் விலகி கொண்டேன். இயேசு கிறிஸ்துவும் மனிதராக தானே வந்தார், நாங்கள் அவருடைய உருவத்தை கும்பிடுவது என்ன தவறு என்று அதையும் சொல்லி ஒரு நியாயப்படுத்த முயற்சி செய்கிறார்கள். அதற்கும் ஒரு வசனம் பாருங்க, 2 கொரிந்தியர் 5:16. ஆகையால் இது முதற்கொண்டு நாங்கள் ஒருவனையும் மாம்சத்தின்படி அறியோம். நாங்கள் கிறிஸ்துவை மாம்சத்தின்படி அறிந்திருந்தாலும் இனி ஒருபோதும் அவரை மாம்சத்தின்படி அறியோம். இயேசு கிறிஸ்து மனுஷனாக வந்தது உண்மை. அவர் மாம்சத்தின்படி இங்கே ஊழியம் செய்து நமக்காக சிலுவையில் பாடுபட்டு நம்மை ரட்சிப்பதற்காக அவர் ரத்தம் சிந்தினார், உயிர்த்தெழுந்து பரமேறி சென்றார். ஆனாலும் அவரை இனி நாங்கள் மாம்சத்தின்படி அறியோம். ஏனென்றால் அவர் முதலில் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கவில்லை. அவர் ஒரு கள்ள தீர்க்கதரிசியாக பவுல் நினைத்து கொண்டிருந்தார். இப்பொழுது இயேசு கிறிஸ்துவை மாம்சத்தின்படி யூதா கோத்திரத்திலோ பிறந்தவர் என்று, இன்னாருக்கு பிறந்தவர் என்றும் குறிப்பிடப்படவில்லை. அவர் யார் என்று அவர் இனி மாம்சத்தின்படி அறியோம் என்றால் அவர் இனி மகிமை அடைந்த கர்த்தர், அவர் நித்திய குமாரன், அவர் தேவகுமாரன் என்று இந்த நிலையில்தான் இயேசு கிறிஸ்துவை நாம் அறிய வேண்டுமே தவிர இன்னும் மாம்சத்தில் வந்த இயேசுவையே நாம் நினைத்து கொண்டிருக்க கூடாது. நாங்கள் மாம்சத்தின்படி அவருக்கு ஒரு உருவம் செய்து அதற்கு நம்ம வழிபடக்கூடாது. அதுவும் சிலை வழிபாடு. இது இயேசு அருவருக்கிறார். தயவு செய்து வேதத்துக்கு திரும்புங்கள். இரண்டாவது காரியமாக கிறிஸ்து ஒருவரே மத்தியஸ்தர். நாம் இதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு ஒரு உதாரணமான ஒரு வசனம் 1 தீமோத்தேயு 2:5. தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே. 6வது வசனம், எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்பு கொடுத்த மனுஷனாகிய கிறிஸ்து இயேசு அவரே. மத்தியஸ்தர் ஒருவரே. தேவனுக்கும் பிதாவாகிய தேவனுக்கும் நமக்கும் மத்தியஸ்தர் ஒருவரே. ஆனால் ரோமன் கத்தோலிக்க சபையினர் மத்தியஸ்தர்களாக பரிந்து பேசுகிறவர்களாக மரியாளையும் புனிதர்களையும் அழைக்கின்றனர். நாம் உண்மையாகவே வேதம் நமக்காக யார் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார் என்று காட்டுகிறது. தயவு செய்து வேதத்தை படியுங்கள். நீங்கள் சபையில் வருகிற பழக்கங்களால் பாரம்பரியங்களால் தேவ வசனத்தை மீறி நடக்கிறீர்கள். நீங்கள் அறியாமல் செய்கிறீர்கள், நானும் அறிவேன். தயவு செய்து வேதத்தை திறந்து படியுங்கள். நாம் ஒரு வசனத்தை வாசிப்போம். 1 யோவான் 2:1. என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன். ஒருவன் பாவம் செய்தவனானால் நீதிபரராயிருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார். பிதா கூட பரிந்து பேசுகிறவர் இயேசு கிறிஸ்துவே. அவருடைய மகத்தான பரிந்து பேசுதலை நாம் மறைக்கிறோம். புனிதர்கள் தான் நமக்காக மிகுந்த வாக்கு கடக்காத மூச்சுகளோடு ஜெபம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். இல்லை, பிதாவினிடம் பிரதான ஆசாரியராக, நமக்கு மத்தியஸ்தராக, பிதாவினிடத்தில் நமக்காக பரிந்து பேசுகிறவர் அவர் ஒருவரே. இன்னொரு வசனம் பார்ப்போம். ரோமர் 8:34. ஆக்குனிக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? கிறிஸ்துவே மரித்தவர், அவரே எழுந்தும் இருக்கிறவர், அவரே தேவனுடைய வலது பார்சத்திலும் இருக்கிறவர், நமக்காக வேண்டுதல் செய்கிறவரும் அவரே. நமக்காக வேண்டுதல் செய்கிறவரும் அவரே. நான் ரோமன் கத்தோலிக்கத்தில் இருக்கும் பொழுது நாங்கள் புனிதர்கள் பேரை சொல்லியோ இல்லை மரியாள் பேரை சொல்லியோ மரியாதை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், புனிதர் ஒரு பெயரை சொல்லி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் அப்படி என்று நாங்கள் ஜெபம் செய்தது உண்டு. அது தவறு. வேதத்தின்படி அது மகா தவறு. ரோமர் 8:34 என்ன சொல்லுகிறது? நமக்காக வேண்டுதல் செய்கிறவரும் அவரே. இயேசு கிறிஸ்து மாத்திரமே நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவர், நமக்காக வேண்டுதல் செய்கிறவர். உங்கள் பாரம்பரியங்களை விட்டு வேதத்திற்கு பக்கம் திரும்புங்கள். வேத வசனத்தை மீறி நடக்காதீர்கள், ஆக்கணைக்குள்ளாக தீர்க்கப்படுவீர்கள். தயவு செய்து வேதத்திற்குள்ளே வாருங்கள். மூன்றாவதாக, நாம் கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டோம். அதற்கு சான்றாக ஒரு வசனத்தை பார்ப்போம்.
எபேசியர் 2:8-9. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானது அல்ல. தேவன் கிருபை தந்தார், சர்வலோகத்துக்கும் இந்த கிருபையை பிரசன்னமாக்கினார். நாம் அதை விசுவாசத்தினாலே பெற்று ரட்சிக்கப்படுகிறோம். இவர்கள் இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்தது என்று விசுவாசிக்கிறார்கள். விசுவாசத்தினால் வருகிற கிரியை தான் நாம் செய்ய வேண்டும். இவர்கள் சபை பழக்க வழக்கம், சபையில் புதிதாக மனித கற்பனைகளை புகுத்தி இன்னும் அநேக காரியங்களை நாம் செய்ய வேண்டும். நாங்கள் ரோமன் கத்தோலிக்கில் இருக்கும்போது திருவருட்சாதனங்கள் 7 இதை பின்பற்றி இதை முழுமையாக நிறைவேற்றினால் ஒழிய நீங்கள் நிலைவாழ்வு அடைவீர்கள் என்று சொல்லுவார்கள். அந்த 7 காரியம் பார்த்தீங்கன்னா திருமுழுக்கு, புது நன்மை, உறுதி பூசுதல், ஒப்புரவு, நோயில் பூசுதல், குருத்துவம், திருமணம். இந்த 7 காரியங்களும் மனிதர்களால் நியமிக்கப்பட்டது. நாம் இதை கிரியினால் அல்ல, ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானது அல்ல. இந்த கிரியைகளெல்லாம் நான் செய்துதான் நான் பரலோகம், அதாவது ரட்சிப்பு அடைவேன் என்று ரோமன் கத்தோலிக்கர் விசுவாசிக்கின்றனர். அது கிடையாது. இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசிக்கும் பொழுது அவர் நமக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு 3ஆம் நாள் உயிர்த்தெழுந்தார் என்று நாம் விசுவாசிக்கும் பொழுது தான் நாம் ரட்சிக்கப்படுகிறோம். இது முழுக்க முழுக்க கிருபை நிறைந்தது. இது தேவனுடைய ஈவு. இது நான் இதை செய்தேன், இதனால் நான் பரலோகம் பெற்றேன், இந்த திருவருட்சாதனங்களை நான் நிறைவேற்றினேன், இதனால் நான் பரலோகம் பெற்றேன் என்று ஒருவரும் பெருமை பாராட்ட முடியாது. தயவு செய்து பாரம்பரியங்களை விட்டு தேவ வசனத்தை கை கொள்ளுங்கள். அதை அவமாக்கி போடாதீர்கள். ஆமீன்.